seeman இப்ப என்ன சொல்றாருன்னா, என் தமிழ் மக்களுக்கு உரிய parayar தேவேந்திரருக்குள்ள உள்ளதை ஸ்டாலின் கூட கூட்டணிக்கு போறதுனால திருமாவளவன் அதை பற்றி எதுவும் பேசல. parayar சமூகம் அதற்கு மாறுபட்ட கருத்து இருக்கு. கூட்டணி அரசியல்ல விசிகாவை வெற்றி பெற செய்ய வேண்டக்கூடிய நிர்பந்தம் ஆடு நனைதுன்னு ஓநாய் எழுதக்கூடிய கதை. இந்த ஓநாய்கள்லாம் உங்களுக்கு எதிராக சொன்ன ஓநாய்கள் தான்.
FT politics நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட மூத்த அரசியல் திறனாய்வாளர் ravindran duraiswamy sir இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம் கோகுல்.
சார், நேற்று வந்து ஒரு மிக முக்கியமான, அதுவும் வந்து தமிழக அரசியலில் ரொம்ப முக்கியமான ஒரு தலைவர் சீமான் அவர்களை சந்திச்சுட்டு வந்திருக்கீங்க. எனக்கு வந்து அதை தொடர்ந்து நிறைய கேள்விகள் இருக்கு. அவர் என்னென்ன சொன்னார்? முதல் கேள்வி, அவர் வந்து vijay அவர்களோட கூட்டணி வைக்க போறாரா இல்லையா சார்?
214லயும் அவர் தனிச்சு நிற்க போறாரு. அந்த இடத்துக்குள்ள vijay எங்க வந்தாரு? இவர் எடப்பாடி பழனிசாமி வந்தாரு. யாருமே அந்த களத்துக்குள்ள இல்லை. அவர் சிம்பல்ல வரக்கூடிய ஒரு சிலரை சேர்த்துக்கிற தயாரா இருக்கிறாரு. மற்றபடி 234லயும் அவர் தனிச்சையா போட்டிடுறாரு. இஷ்யூவையும் அவர் தெள்ள தெளிவா எடுத்துட்டாரு. குறிப்பா 20% தமிழ் அட்டவணை பிரிவு சகோதரர்கள், தேவேந்திர குல வேளாளர், parayar, இந்த சமூக மக்கள் வந்து 18% இட ஒதுக்கீடு இருக்குது அவங்களுக்கு. அவங்களுக்குள்ள கிறிஸ்தவர்களையும் சேர்த்தா 20% கிட்ட பாப்புலேஷன் இருக்கும். இவங்களுக்கு வந்து 18% இடஒதுக்கீட்டுல இருந்து 3% எடுத்து கொடுத்ததை சரிங்கிறாரு மு க ஸ்டாலின். எடப்பாடி பழனிசாமி சரிங்கிறாரு. ஸ்டாலின் கூட கூட்டணிக்கு போறதுனால திருமாவளவன் அதை பற்றி எதுவும் பேசல. parayar சமூகம் அதற்கு மாறுபட்ட கருத்து இருக்கு. கூட்டணி அரசியல்ல விசிகாவை வெற்றி பெற செய்ய வேண்டக்கூடிய நிர்பந்தம் திருமாவளவனுக்கு இருக்கனால அதை பேசல. 99% இல்லை 100% திமுக காங்கிரஸ் அணியில தான் இருப்பார். சப்போஸ் 0.0 to 1% AIADMK கூட இருந்தால் அதிமுகவும் அருந்ததியர் உள் ஒதுக்கீட ஜெயலலிதா அம்மையார் எதிர்த்தாங்க. பட் எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிறாரு. seeman இப்ப என்ன சொல்றாருன்னா, என் தமிழ் மக்களுக்கு உரிய parayar தேவேந்திரருக்குள்ள உள்ளதை எப்படி எடுத்து நீ இன்னொரு தரப்பு கொடுக்கலாம்? நான் யாரும் கொடுக்க கூடாதுன்னு சொல்லல, பொதுவுல இருந்து எடுத்து கொடுத்துக்கோ. இதை எப்படி எல்லாரும் கண்டெஸ்ட் பண்ணக்கூடிய பொது போட்டியில இருந்து கொடுத்துக்கோ, இதை எப்படி கொடுக்கலாங்கிற ஒரு கருத்தை அவர் முன்வைக்கிறார். அது அவருக்கு கருத்து, அவருக்கு வியூ. நான் அவர்கிட்ட ஒன்றும் வாதிக்கல, அவர் கருத்தை என்னன்னு உள்வாங்கிக்கிட்டேன். அப்போ அவரோட எண்ண ஓட்டம் அருந்ததியர் மக்களுக்காக திமுக, அண்ணா திமுக அவங்களோட கூட்டணி போகக்கூடிய கட்சிகள் இங்க எல்லாருமே நிற்கிறாங்க. அப்போ parayar தேவேந்திர குல வேளாளருக்காக நான் நிற்கிறேன், இந்த மக்களை நம்பி நான் தனிச்சு நிற்கிறேன். 214லயும் இந்த மக்களை நம்பி நான் தனிச்சு நிற்கிறேன், என் மக்களுக்கு கிடைத்த அநீதிக்கு நியாயம் கேட்டு நான் தனிச்சு நிற்கிறேன்னு seeman சொன்னாரு. இதுல vijay நீங்க கொண்டு வந்தீங்க. vijay cinema hero, Arunthathiyar அவர் படம் பார்க்காண்டாமா? ஆந்திரா தெலுங்கானாவில் மடிகா உள் ஒதுக்கீடு பார்க்காண்டாமா? சப் கேட்டகரைசேஷனுக்கு எதிராக vijay பேசுவாரா? இதெல்லாம் கண்டுக்காமலே போயிடுவார்.
ஒரு படம் தான் சார் இன்னும்.
அதெல்லாம் கண்டுக்காமலே போயிடுவார். ஒரு படம் பிளாப் ஆயிட்டுன்னா கடைசி படம் பிளாப் ஆயிட்டு சிவகார்த்திகேயன் தட்டி தூக்கிட்டாருன்னு வரலாறு வரவா விரும்புவாங்க.
வரலாறு வந்து நம்ம கடைசி படம் ஜெயித்தன்னு தானே நினைப்பாங்க. அது ஒன்றும் கடைசி படமா இருக்காது, அவர் சும்மா போய் சொல்றாரு. ஓகே, அது உண்மையா பொய்யான்னு அதுக்கு பிறகு வேற படம் நடிக்கலாம்னா தான் அது கடைசி படம். அதுக்கு பிறகு திரும்ப நடிக்க வந்தாருன்னா அது கடைசி படமாலாம் ஆகாது. எனிவே படம் ஓடுறதான் அவருக்கு குறியா இருக்கும். அவரெல்லாம் இந்த இதுல வந்து கருத்து சொல்ல போறதில்லை. ஸோ seeman வந்து அருந்ததியர் உள்ஒதுக்கீடு வந்து அந்த திருவள்ளூர் யூனிவர்சிட்டியில் 4 சீட்டும் அருந்ததியருக்கு போகுது, பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் ஒன்றும் இல்லைங்கிறதெல்லாம் பெரிய இதாக இருக்குதுல்ல. இதை மையப்படுத்தி அவர் திமுக அண்ணா திமுகவுக்கு எதிரான ஒரு அரசியலை முன்னெடுக்கிறார். ஒன்று. ரெண்டாவது, அவர் எங்க அண்ணன் சிவாஜி படம், சிவாஜி சிலை சென்னை கடற்கரை காமராஜ் சாலையில் இருந்ததை பொறுக்காம ஜெயலலிதா வந்து அதை அகற்றிட்டாங்க. ஜெயலலிதாவுக்கு எதுக்கு 1.5 ஏக்கர்ல அழகான கடற்கரையில வந்து சமாதின்னு கேட்கிறாரு. எம்ஜிஆருக்கு எதுக்கு கடற்கரையில் சமாதின்னு கேட்கிறாரு. போச்சா? அவர் எடப்பாடி கூட கூட்டணி வைக்க மாட்டாருங்கிறது தெளிவாச்சா? அது பிறகு வீரப்பன் கொள்ளக்காரம்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னு கேட்கிறாரு. இலவசங்கள் நாட்டுக்கு கேடுங்கிறாரு. நீங்க மதவாத எதிர்ப்புன்னு சொல்றீங்க, ஆனா மதுவாத எதிர்ப்பு எடப்பாடியா எதுக்கலன்னு இவரு திருமாவளவனே கேட்கிறார். திருமாவளவன் கூட்டணி அரசியலுக்காக அருந்ததி இடஒதுக்கீடு ஆதரிக்கக்கூடிய எடப்பாடி கூட கூட போவாருங்கிற மாதிரி நீங்க மதவாத ஆற்றல் கூடாது, மதுவாத ஆற்றல் எடப்பாடியா கூப்பிடுறீங்கன்னு எடப்பாடிய நக்கல் அடிக்கிறார். திருமாவளவன் பேர்ல எடப்பாடியே அவர் நக்கல் அடிக்கிறார். ஸோ அவர் வந்து அருந்ததியர் உள்ஒதுக்கீடு தொடர்பாக parayar தேவேந்திரர் பாதிப்புகள் இதை மெயினாக வச்சு அவர் தனிச்சு போறாரு. இதை தாண்டி Mutharaiyar, Yadavar, Sengunthar, Vishwakarma, less powerful OBC இவங்களுக்கு அதிக டிக்கெட் கொடுக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கிறாரு. இந்த சமூகத்தை சேர்ந்த திறமையானவங்களுக்கெல்லாம் டிக்கெட் கொடுக்குறாரு. நார்வல் போன்ற தொகுதிகளில் குயவர் அந்த மண்பாண்டம் செய்யக்கூடிய சமூகத்தை சேர்ந்தவரே வந்து நார்வேல் சட்டமன்ற தொகுதியில் கேண்டிடேட்டாக போடுறாரு. கன்னியாகுமரி மீனவர்னு முடிவு பண்ணுறாரு. மன்னார் நாவிதர் போன்ற சமூகங்களை வந்து திருச்சி, சென்னை போன்ற பெருநகர பகுதிகளில் எல்லாரும் ஏற்றுக்கொள்ள பகுதியில் கேண்டிடேட்டாக போடுறது கேண்டிடேட்டு முடிவு பண்ணி வச்சுட்டாரு. அதே மாதிரி தன் கட்சி நிர்வாகிகளோட வாரிசுகள் 20, 25 to 30 வயசுல உள்ள அவங்கள வந்து வேட்பாளர் வாய்ப்பு கொடுக்குறாரு. 100 பேர் ஆண் பெண் 25 வயசுக்கு உட்பட்ட 100 பேரை வேட்பாளராக நிறுத்துறதுன்னு அவர் முடிவு பண்ணிட்டாரு. பொது தொகுதியில் பாப்புலரான தேவேந்திர குல வேளாளர், parayar இவங்களை வந்து வேட்பாளராக நிறுத்துறாரு. அதற்கான முன்னெடுப்புகளை எடுக்கிறாரு. முதுகுளத்தூர் போன்ற தொகுதிகளிலேயே தேவேந்திர குல வேளாளரில் பிரபலமானவங்களை கூட அவர் நிறுத்துறாரு. அவர் அடுத்தபடியாக பள்ளர்களை பாண்டியர்கள்ங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாகுது. அதை வந்து தமிழ் ஜாதி ஒற்றுமைக்காக தான் நாம் நிற்கணும். அந்த ஒற்றுமையை வலியுறுத்தி நான் தமிழ் ஜாதிகள்கிட்ட முன்னெடுக்கிறேன். தமிழ் ஜாதிகளோட பிளவு தான் தமிழர்களின் அரசியல் அதிகாரத்தின் வீழ்ச்சிக்கு காரணம். அதை நான் ஒற்றுமையாக முன்னெடுக்கிறேங்கிற அந்த அந்த எண்ண ஓட்டத்துக்குள்ளே அதை கொண்டு போகிறாரு. திரும்ப அவருடைய எக்கனாமிக் பாலிசி, அவருடைய பொருளாதார கொள்கைகள், ஆடு மாடு வளர்த்தல், அரசியல், அரசு தொழில், பால் வளத்தை பெருக்கிறது, பொருளாதார இதுகள், தற்சார்பு பொருளாதாரம், அந்த இதை முன்னெடுக்கிறாரு. நான் முதலமைச்சராகி தான் என்னோட திட்டங்களை நிறைவேற்ற முடியுங்கிறதுல தெளிவாக இருக்கிறாரு. தம்பி vijay அவர் பாதை அவருக்கு, நம்ம வேலுப்பிள்ளை பிரபாகரன் தமிழின தலைவர் நம்ம கொண்டு போகிறோம். தம்பி அதை ஏற்றுக்கிட்டு நம்ம பின்னாடி வர்றதுல அவருக்கு பெரிய இடர்பாடுகள், சிரமங்கள் இருக்கும். ஸோ அவரை நம்ம ஒன்றும் குறையும் சொல்லாண்டா, அவரை நம்ம எதுவும் பண்ணாண்டா, அவர் அவர் போக்கில் போயிட்டு போட்டு நம்ம நம்ம போக்கில் போவோங்கிறதுல தெளிவாக இருக்கிறாரு. தென் கோட் படத்தை போட்டெல்லாம் அவர் விளம்பரம் கொடுத்தது விஜயோட படத்துக்கு ஓவர்சீஸு, கர்நாடகா, தமிழ்நாடு மூணு இடங்கள்லையும் வசூலுக்கு ஒரு லாபம்னு சொல்லும்போது தம்பி தானே நம்ம பேரை பயன்படுத்தி அவன் வசூல் கொஞ்சம் பார்த்துட்டு போகிறாங்கிற அந்த எண்ண ஓட்டத்தில் தான் அவர் இருக்கிறாரு. அதே வேளையில் அரசியல் இதுங்கிறது அந்த தந்தை பெரியார் இதுக்கு போனதுமே அவர் என்ன சொல்றாருன்னா, ஓகே அவர் பெரியார் அவர் மதிக்கிறது அவர் விருப்பம். நம்ம ரெட்டைமலை சீனிவாசனும் அயோத்திதாஸ் பண்டிதரும் சிங்காரவேலரையும் ஜீவானந்தத்தையும் மதித்து நாம நம்ம பாதையில் போவோம், நம்ம பாதையில் யாரும் இல்லை, நம்ம பாதை தனிப்பாதை, அந்த இதில் நாம் போயிட்டு போவோங்கிறதுல அவர் நிற்கிறாரு. ஸோ கட்சி பணிகள், அதற்கான ஆயத்த வேலைகள் அது அவ்வளோத்தையும் தொடர்ந்து செய்துட்டு இருக்கிறாரு. மருதுபாண்டியர் நினைவு நாளுக்கு 27 போகிறாரு. 30 பசும்பொன்ல ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க devar நினைவு நாளுக்கு போகிறாரு. அதில் தமிழ் ஜாதி ஒற்றுமையை தான் பெரும்பாலான முக்குலத்தோர்கள் விரும்புகிறாங்க. ஒரு சிலர் எடப்பாடி தூண்டுதல்லையும் திமுக தூண்டுதல்லையும் தனக்கு எதிராக சில வேலைகளை பண்ணுறாங்கன்னா தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கிறது தான் காரணங்கிறத அவர் தெளிவாக சொல்கிறாரு. சிவகங்கை கூட்டத்தில் வேலுநாச்சியாரோட ஜெயலலிதா பெரியவங்களா, மருதுபாண்டியரோட எம்ஜிஆர் பெரியவங்களான்னு சொன்னதும் அந்த மருதுபாண்டியர் வேலுநாச்சியார் இவங்களை முன்னிறுத்தி எம்ஜிஆர் ஜெயலலிதா இமேஜை அடிக்க போகிறான் சீமான்னு சொல்லும்போது அதிமுகவில் உள்ள ஒரு சில லோக்கல் லீடர்ஸ் வந்து ஆட்களை பிடிச்சி தனக்கு எதிராக தூண்டி விடுறாரு. இது ஒன்றும் பெரிய இது இல்லை, இது ஒரு நீர்க்கோழி மாதிரி போயிடும். நம்ம துணிவாக யுனைட் அண்ட் வின், ஒன்று சேர்த்து வெற்றி பெறுவோங்கிற அடிப்படையில் தென் மாவட்டத்தில் தேவர்களையும் தேவேந்திரர்களையும் ஒன்றிணைக்கக்கூடிய அரசியலை நான் முன்னெடுக்க போகிறேன். அதிலெல்லாம் கதிரவனுக்கு என்ற பனித்துளி மாதிரி இதெல்லாம் விலகி போயிடும் இந்த எதிர்ப்பெல்லாங்கிறதுல அவர் ரொம்ப தெளிவாட்டே அதில் ஆக்கப்பூர்வமாக அதில் இருக்கிறாரு. இன்னைக்கு ஏதோ நந்தன் படம், தம்பி ரா சரவணன் அந்த படத்துக்கு ஏதோ போகிறாங்கிறத சொன்னார், நேற்று சொன்னார். சரவணனை பற்றி நல்லா சொன்னார். சரவணன் நமக்கும் தொடர்புடைய ஒரு தம்பி தான். ஸோ தமிழ் தேசிய அரசியல் களம் திரையுலகத்துக்குள்ள ஊடுருவி வரணுங்கிறதுல அவருக்கு எதிர்பார்ப்பு இருக்குது. அதை என்கரேஜ் பண்ணக்கூடிய இதையும் பண்ணுறாரு. ஸோ பிற மாநில தொழிலாளர்கள் இங்கே வர்றதில் உள்ள இடர்பாடுகள் அது சம்பந்தம் மட்டும் பேசினார். மொத்தத்தில் அவருக்குன்னு தனி கொள்கைகள், ஒரு தனித்துவ அரசியல், ஒரு தமிழ் தேசிய அரசியல், பிரபாகரன் தமிழின தலைவர், இந்த மாதிரி முன்னெடுத்துக்கிட்டு 234 தொகுதியிலும் தனிச்சு போட்டியிடுங்களா தான் உறுதியாக இருக்கிறாரு. தெள்ள தெளிவாக எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லாததும், எடப்பாடி பழனிசாமி யோட சமூக நீதி சூறையாடல் அரசியலும் தான் ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது 1.1 இருந்த நம்மளை 8.2 கொண்டு போயிருக்குது. அதனால அந்த அரசியலை முன்னெடுக்கணுங்கிறத தெளிவாக இருக்காரு. புரோக்கர்கள் கூட்டணிங்கிற மாதிரி நம்மளை சந்திக்க வருவாங்க, எந்தெந்த புரோக்கர்லாம் வருவாங்கிறது எனக்கு தெரியுங்கிறத சொன்னார். அதே வேளையில் என்ன சொன்னார், எங்கள் அண்ணன் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரை தனிச்சு போட்டிடணும், அதுதான் லாபங்கிறத உறுதியாக இருக்கிறார். எங்கள் அண்ணன் சொல்கிறது கரெக்ட் தான்னு 10 பேர் இருக்கும்போது அதில் சொன்னார். தனித்து போட்டிட்டா தான் லீடர்ஷிப் நிற்கும், நம்மளை நம்புகிற மக்கள் தனிச்சு போட்டிக்கு தான் நம்மளை ஆதரிக்கிறான். 5க்கும் 10க்கும் 2 சீட்டுக்கும் துண்டு சீட்டுக்கும் ஒத்த சீட்டுக்கும் 1-2 சீட்டுக்கும் சில கோடிகளுக்கும் விலை போகக்கூடிய ஒன்று நம்மளை மக்கள் நினைக்கல. இன்னைக்கு 8% வாக்குன்னா இதோட விலை 1000 கோடி 2000 கோடி, எங்கள் அண்ணனுக்கே தெரியும் இந்த விலை ரேட்டு என்னங்கிறது. ஆனால் நம்ம வந்து தனிச்சு போட்டியிடங்கள்ல உறுதியாக இருக்கிறோம். நம்ம நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போடுறதில்லை. தமிழ் மக்களின் மானத்துக்காகவும் தமிழ் மக்களின் சிறப்பான வளர்ச்சிக்காகவும் நம்ம நிற்கிறோம். தனிச்சு தான் போட்டிங்கிறத நம்ம உறுதியாக நிற்கிறோம்னு சொன்னார். நான் சொன்னேன், 5வது தடவை நீங்கள் தனிச்சு போட்டியிடும் போது பெரிய அளவில் உங்களுக்கு ஜம்ப் வரும்னு சொன்னேன். பிற பலரும் தனிச்சு போட்டியிட டிஸ்கரேஜ் பண்ணும்போது நான் சொன்னேன், மக்களவைத் தேர்தலில் 2 மடங்கு வருவீங்க, 8% மேலே வருவீங்கன்னு நான் ஒருத்தன் தானே சொன்னேன். வேற யாராவது சொன்னாங்களா? சுமன் ஸ்ரீராமன் 2ன்னாரு, குபேந்திரன் 4ன்னாரு. இப்படி நீங்கள் மக்களவைத் தேர்தலில் நீங்கள் மோசமாக ஓட்டு அடிப்பீங்க, இது மக்களவைத் தேர்தல், சீமானுக்கு இங்கே வேலை இல்லை, இது 4வது வாராரு, அதனால 2% தான் வருவாருன்னு சொன்னவங்க தான் நீங்கள் கூட்டணி போகணும் அது போகணும்னு பேசுகிறாங்கன்னா இது ஆடு நனையுதுன்னு ஓநாய் எழுதக்கூடிய கதை. இந்த ஓநாய்கள்லாம் உங்களுக்கு எதிராக சொன்ன ஓநாய்கள் தான். உங்களை ஓநாய்கள்னு சொல்லலை, அந்த கருத்தை நான் சொல்கிறேன். அந்த மாதிரி அது ஒரு கம்பேரிசனுக்கு சொல்கிறேன், அந்த நபர்களை ஓநாய்கள் நான் சொல்லலை. ஸோ அவங்களோட கருத்தெல்லாம் பொறாமையிலும் காழ்ப்புணர்ச்சியிலும் உள்ள கருத்துக்கள் உணர்றாரு. அது பிறகு vijay கம்பாரிசன் வந்து நமக்கு கமல்ஹாசன் கம்பாரிசன் வந்து பெரிய பூஸ்டா அமைஞ்ச மாதிரி vijay கம்பாரிசனும் பூஸ்டா தான் அமையும். கமல்ஹாசன் எம்ஜிஆர் ஆட்சின்னு சொல்லும்போது சீமான் உடனே அடிச்சார். எம்ஜிஆர் ஊழல் ஆட்சியை கொடுத்தாரு, சாராய வியாபாரிகளை கல்வி தந்தையாட்ட ஆக்குனாருன்னு ஒரே அடி அடிச்சுட்டு எங்க அண்ணன் பிரபாகரனுக்கு உதவனவர் தவிர எம்ஜிஆர் ஆட்சியில் எதுவும் இல்லைன்னு அடிச்சார். அதுதான் தன்னை தூக்கி விட்டதுன்னு சொன்னாரு. அதே மாதிரி இப்போ விஜயும் எம்ஜிஆர் சொல்லி தான் போயிட்டு இருக்கிறாரு. அந்த அதே திராவிட எம்ஜிஆர் ஊழல் அதுக்குள்ளதான் போயிட்டு இருக்காரு.
ஆமா ஆமா.
அது வந்து தம்பியை நம்ம ஒன்றும் சொல்லாண்டா, எம்ஜிஆரை தம்பி சொல்றதுக்கு நம்ம எம்ஜிஆர் எப்படிங்கிறத கமலஹாசனுக்கு பதிலடி கொடுத்த மாதிரி தம்பிக்கு ஒன்று நம்ம சொல்ல வேண்டியதில்லை. எம்ஜிஆரை பற்றி சொல்றதுக்கு நம்ம பதிலடி கொடுத்துடலாம். எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி அதுலலாம் காம்ப்ரமைஸ் இல்லை. நம்ம வஉசி, மருது பாண்டியர், சுந்தரலிங்க குடும்பம்னு நம்ம ஆட்கள் எவ்வளோ இருக்காங்க. அதை தான் முன்னெடுத்துட்டு நம்ம தமிழ் அடையாளத்தை தான் முன்னெடுத்துட்டு போகணுமே தவிர மற்ற எதுவும் நமக்கு தேவையில்லை. இது தம்பி அது செய்தால் தவறான அரசியல் பண்றாரு, அதோட விளைவை அவர் மோசமாக சந்திப்பாருங்கிறதையும் வெளிப்படையாகவே சொன்னார். திருமாவளவன் மேலே அவருக்கு அஃபெக்ஷன் இருக்கு, சீமா இவர் vijay மேலே அஃபெக்ஷன் இருக்கு. பட் தன்னோட கொள்கையிலையும் இதுலையும் வந்து உறுதியான நிலைப்பாட்டில் இருக்காரு. தான் முதல்வர் 234 தொகுதியிலையும் நின்னாதான் தனக்கு அடுத்த கட்ட ஜம்ப் கிடைக்கும், உயர்வு கிடைக்குங்கிறதுல ஆணித்தரமாக இருக்கிறாரு. அதே மாதிரி டாக்டர் ஐயா மேலே ரொம்ப மரியாதையாக இருக்கிறாரு. டாக்டர் ஐயா மதுவிலக்கு கொள்கையை வச்சாலும் அவர் வந்து அதை ஆதரிக்கவும் கூட கூட்டணி போனது தான் அந்த கொள்கை தோத்து போனது காரணங்கிறத சொன்னார். அதே மாதிரி திருமாவளவனும் அதை ஆதரிக்கவும் கூட கூட்டணி போய் இது ஜெயிக்காதுங்கிறதையும் தன்னுடைய ஆணித்தரமாக கருத்தாக சொன்னார். என் வழி தனி, நான் 234 தனிச்சு போடுறேன், மற்றவங்க எடுக்காத இஷ்யூஸாக நான் எடுத்து முன்னெடுத்துட்டு போகிறேன்னு போகிறாரு. நான் சொன்னேன், நிச்சயமாக அஞ்சாவது முறை தனிச்சு நிற்கும்போது மக்கள் மத்தியில் உங்க மேலே நம்பிக்கை பெருகும். அவனவன் சில கோடிகளுக்கும் சில சீட்டுகளுக்கும் விலை போகும்போது தனிச்சு நிற்கிறாரு. 8% வாக்குன்னா 2000 கோடிக்கு ஒர்த்து இன்னைக்கு இந்தியன் மார்க்கெட்டும் சரி தமிழ்நாடு மார்க்கெட்டும். அதை பற்றி கவலைப்படாமல் துச்சமாக மதிச்சு தனிச்சு நிற்கிறதுனால மக்கள் மத்தியில் இதுக்கு ஒன்று பெரிய ஆதரவு வரும். சீன மூங்கில் மாதிரி அடுத்த கட்ட உங்கள் வளர்ச்சி வந்து பெரிய அளவில் இருக்குன்னு சொன்னேன். உங்களுக்கு வரக்கூடிய ஓட்டு மாற்றுன்னு வரக்கூடிய ஓட்டு இல்லை, இனிமேல் தான் மாற்றுன்னு உங்களுக்கு ஓட்டு வரணும். இதுவரை வந்த ஓட்டு உங்கள் மேல பற்றுதல் கொள்ள ஓட்டு. நம்மள ஒருத்தன் சீமான், நமக்கானவன் சீமான், நம்ம உடல் மொழியோட நம்ம கூட நின்று நம்மளுக்காக பேசுறான்னு நலிந்த பிரிவு ஏழை எளிய மக்கள் உங்களுக்காக ஆதரக்கூடிய ஆதரவு. அது ஸ்டாலின் ஜெயித்தா அவங்களுக்கு கவலை இல்லை, ஸ்டாலின் தோத்தா கவலை இல்லை, எடப்பாடி ஜெயித்தா எடப்பாடி தோத்தா கவலை இல்லை, யார் ஜெயித்தா யார் தோத்தாலும் அவங்களுக்கு கவலை இல்லை. சீமான் பலம் பெறணும், சீமானுக்காக நம்ம வாக்களிக்கணும்னு பாசிட்டிவாக நேர்மறையாக அளிக்கக்கூடிய வாக்கு. இந்த வாக்கு வந்து 26ல் ஜம்பிங்கில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு வந்தோம். எனக்கு புதிய தலைமையில் பெருஞ்செய்தி ஒரு ப்ரோக்ராம் 5:30 மணிக்கு கலந்துக்கிறதுனால விரைவாகவே விடைபெற்று வந்தோம். தெளிவான ஒரு சந்திப்பு, ரொம்ப தீர்க்கமாக உறுதியான கொள்கையோடு கொஞ்சம் கூட சலனம் இல்லாமல் ரொம்ப ஒரு பிரபாகரன், தமிழக மக்கள் நலன், ஒடுக்கப்பட்ட மக்களின் எழுச்சி, தாழ கிடப்பாரே தற்காப்பதே தர்மம், தாழ கிடப்பாரே தற்காப்பதே தர்மங்கிற அந்த ஐயா வைகுண்டர் வழியோட தெளிவாக இருக்கிறாரு. நிச்சயமா இத்தகைய முழுமையான நியாயமான உணர்வோட செயல்படக்கூடிய சீமான் அடுத்த கட்ட உயர்வும் அவருக்கு உறுதியாக உண்டு. அதை நான் வெளிப்படையாகவே டிக்ளேர் பண்றேன், ப்ரெடிக்ட் பண்றேன். இதுவரை சீமானை பற்றி ப்ரெடிக்ட் பண்ண எதுவும் தப்பாகலை, இதுவும் தப்பாகாது.